அதுவும் குறிப்பாக சவுதி அரேபியா நாடுகளில் வாழும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இந்த KAPSA RICE வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு உணவு. இந்த KAPSA RICE வந்து 6-7 முறைகளில் வந்து சமைக்கிறாங்க. குறிப்பாக சவுதி அரேபியாவில் சமைக்கிற KAPSA RICE எல்லாம் பார்த்தீங்கன்னா முழு கோழியையும் பயன்படுத்தி தான் வந்து அந்த KAPSA RICE தயாரிக்கிறாங்க. இந்தியா மற்றும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வாழும் இஸ்லாமிய சகோதரர்கள் முழு கோழியையும் பயன்படுத்தி இந்த KAPSA RICE தயாரிப்பதில்லை. காரணம் வந்து இந்த நாடுகளில் வாழும் மக்கள் வந்து கொஞ்சம் காரத்தன்மையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஆனால் சவுதி அரேபியா மற்றும் வளைகுடா நாடுகளில் வாழும் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அந்த காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அதனால வந்து இந்த உணவு முறை பழக்கங்கள் நாடுகளுக்கு நாடு வித்தியாசப்பட்டாலும் செய்முறைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே விதமான ஒரு செய்முறையாக தான் இருக்குது. இந்த காணொலியை நீங்க பார்த்து ரசிச்சு சமைச்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கிறத நம்புறேன். வாங்க குன்னுவின் சமையல் கூடத்துக்கு போவோம். குன்னு.
தேவையான பொருட்கள்: BRIYANI அரிசி 5 கப், கிட்டத்தட்ட 1 கிலோ, நறுக்கிய கோழி 1 கிலோ, கேரட் நறுக்கியது 50 கிராம், திராட்சை உலர் திராட்சை 25 கிராம், முந்திரி 25 கிராம், ஏலக்காய் 5 கிராம், நாட்டு தக்காளி 4 நறுக்கியது, சாம்பார் வெங்காயம் 4 நன்றாக நறுக்கியது, இஞ்சி பூண்டு விழுது 50 கிராம், இஞ்சி நறுக்கியது தனியாக 5 கிராம், மிளகாய்த்தூள் 25 கிராம், கரம் மசாலா 10 கிராம், எலுமிச்சை பழம் 2, கடலெண்ணெய் 50 மில்லி, நெய் 25 மில்லி, மிளகுத்தூள் 10 கிராம், மஞ்சள் தூள் 10 கிராம், சீரகத்தூள் 5 கிராம், பச்சை மிளகாய் 2, கொத்துமல்லி சிறிதளவு, முந்திரி ஒரு 10 கிராம், உலர் திராட்சை 10 கிராம், ஏலக்காய் 5 கிராம். இப்போ நம்ம வந்து KAPSA RICE பண்ண தயாராகிட்டோம். ஒரு இட்லி குக்கரில் தான் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் நம்ம அதில் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நெய் அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து நம்ம அதில் விடுறோம். நெய் நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகி அதில் உள்ளே வரணும். அதுக்கப்புறம் வந்து பட்டை லவங்கம், இது ஏற்கனவே பட்டை லவங்கம் தேவைப்பட்டால் இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பட்டை லவங்கம் வேண்டாம். கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குன்னா நீங்கள் பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நறுக்கின இஞ்சி துண்டுகள் இருக்குது, அதையும் அதில் அந்த நெய் இதெல்லாம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி தனியாக அதை அதிலே சூடுபடுத்துவோம். அடுத்து வந்து ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா வாசனை வரும். அந்த வாசனை வந்த உடனே அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த பொருளை நம்ம வந்து போடுவோம். அடுத்து வெங்காயம், ஆனியன் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிற ஆனியன் வெங்காயத்தை நம்ம உள்ளே போட்டு நம்ம வதக்கணும். நல்லா நல்லா வதக்கணும். நல்லா அந்த பொன் முருகல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லெவலுக்கு வரணும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அதில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணணும். இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் இருக்குது, பெப்பர் தூளையும் அதை கொஞ்சம் உள்ளே நம்ம போட்டு பண்ணணும்.
அதுக்கப்புறம் தக்காளி உள்ள நம்ம ஆட் பண்ணி இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும். எல்லாமே வந்து சூப்பராக வந்து உள்ள ஸ்மாஷ் ஆகும். அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு உங்களுக்கு டேஸ்ட் எப்படின்னு பார்த்துக்கிடுங்க. உப்பு அதிகம் வேணும் அப்படின்னா போட்டுக்கிடுங்க. அப்புறம் கறி துண்டு துண்டாக ஏற்கனவே வச்சு இந்த கறியை வந்து நீங்கள் இதை உள்ளே போட்டு நல்லா எல்லாமே அது எப்படி துண்டு துண்டாக பீஸ் பீஸாக வச்சுருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா முழு கோழியை போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம பீஸ் பீஸான கறி துண்டுகளை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இதுக்கப்புறம் தண்ணி ஏற்கனவே வந்து நம்ம வந்து அரிசி வந்து 5 கப்பு போட்டிருக்கோம். 5 கப்புன்றது கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு சமம். 5 கப் அப்படின்னா அப்படியே 2 மடங்கு 10 கப் வந்து தண்ணி நம்ம வந்து ஊற்றுறோம். இந்த 10 கப்பு தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து போதுமா இல்லையாங்கிறது கரெக்டாக இருக்கும். அதான் வந்து 1 கப் ரைஸுக்கு வந்து 2 கப்பு தண்ணி. உப்பு எல்லாம் இருக்கான்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நான் உள்ள ரைஸ் இதெல்லாம் போடுறதுக்கு வந்து உப்பு கொஞ்சம், எனக்கு கறியெல்லாம் வேகணும் உப்புல, அதெல்லாம் கொஞ்சம் போடுங்க. இப்போ நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து நீங்கள் உள்ள விட்டுருங்க. நல்லா ஃபுல் ஸ்விங்கில் விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த ஒரு விசில் வரும். இந்த விசில் வந்தோடனே நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நல்லா வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும். அதில் நீங்கள் வந்து கறியை மட்டும், அது ஏற்கனவே நீங்கள் அந்த ஒரு கிலோ கறியை மட்டும் தனியாக எடுத்து அந்த அதில் உள்ள வாட்டர்லாம் அதிலே இருக்கட்டும், கிரேவியெல்லாம் அதிலே இருக்கட்டும், அந்த இருக்கிற அந்த கறியை மட்டும் தனியான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வெளியே எடுக்கணும். ஏன்னா அந்த கறியை வச்சு தான் நம்ம வந்து அந்த KAPSA RICE அப்படிங்கிறதே வந்து ஒரு விசேஷம். அந்த இன்னொரு ஒரு கப்பில் வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் விடுறோம். அதில் வந்து ஏற்கனவே அந்த முந்திரி இருக்கு இல்லைங்களா, இதை பாதாமும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் முந்திரி அப்புறம் திராட்சை, ட்ரை கிரேப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 10லேருந்து 10 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதை நீங்கள் நல்லா பொன் முருகலாக, ரொம்பவும் கருகிடக்கூடாது, ரொம்பவும் வறுக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நெய்யில் போட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு வாசனை உங்களுக்கு தெரியும். அது அது வர்ற வரைக்கும் உங்களுக்கு அந்த பொன் முருகலாக வர்ற வரைக்கும் நீங்கள் லேசாக வறுத்துக்கிட்டு இருக்கணும். அந்த திராட்சையெல்லாம் அப்படியே ரவுண்டு கலரில் வந்துடும், ஷேப்புக்கு வந்துடும். அது வந்த உடனே தனியான இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் அதை என்ன பண்ணணும், எடுத்து அது செப்பரேட்டாக ஒன்று வைக்கணும். அதை இது வந்து சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக அது யூஸ் ஆகும். அதான் செப்பரேட்டாக எடுத்து ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து நம்ம அந்த கறியை வந்து நம்ம வந்து வறுக்கணும். அந்த வறுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், தனியாக எடுத்து வச்சுக்கிற அந்த கறியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ தனியாக இன்னொரு வானொலியில் இல்லை ஒரு கடாயில் போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் கொண்டு போகிறோம். இது தனியாகவே ஒரு ப்ராசஸ் கொண்டு போகலாம். என்ன இதுதான் வந்து அந்த அந்த கப்சா சாப்பாட்டோட ரொம்ப ஃபேமஸ் விசேஷமான ஒரு விஷயம். இதுக்குள்ள வந்து என்ன பண்ணணும்னாக்கா சிக்கன் 65 மசாலா இருக்கும். அதில் ஏற்கனவே அளவு சொன்ன மாதிரி 25 கிராம் சிக்கன் 65 மசாலா போடணும்.
அதுக்கப்புறம் என்ன சூடு, ஏன்னா இளஞ்சூடில் இருக்கணும், ஏன்னா அடி பிடிக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் தான் நீங்கள் வந்து இதெல்லாம் வச்சு பண்ணணும். கொஞ்சம் இந்த மிளகா சிக்கன் 65 மசாலா வந்து இந்த கறியோட சேர்ற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கணும். நான் எப்போதுமே சிம்மில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சா கறி பிடிச்சிடும், அப்புறம் அடி பிடிச்சி உங்களால் ஒன்றும் எடுக்க முடியாது. அப்போ வந்து நீங்கள் வந்து சால்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா சால்ட்டு கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த கறி ஏற்கனவே அந்த இன்னொரு பாத்திரத்தில் அது வெந்ததுனால ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதனால் மீடியமான ஒரு உப்பு போட்டுக்கிடுங்க, ரொம்ப உப்பு போட்டுற வேண்டாம். மினிமம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சோண்டு ஒரு அளவோட போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து சேர்க்குறோம். இஞ்சி ஒரு இது வந்து ஒரு 5லேருந்து 10 கிராம் போட்டுங்க. இது வந்து தனி மிளகாய் தூள் அப்படின்னு இருக்குது. அதாவது தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு சேர்த்துக்கிடுங்க. இந்த மஞ்சள் தூள் சேர்த்து இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து ஒன்றா காம்பவுண்ட் வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து வரணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த சீரகத்தூள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கியூமின் சீட், அந்த சீரகத்தூளையும் இதில் வந்து நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அதில் வந்து தண்ணி இருக்கும், கோத்து இருக்கும். அந்த கறி எடுத்து வெளியே போடும்போதே தண்ணி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் இருக்கும். ஏன்னா லெமன் ஜூஸ் புளிப்புக்கு அந்த லெமன் ஜூஸை வந்து ஒரு லெமன் ஜூஸோடைய சாறு மட்டும் போடுங்க. இதை நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட கிண்டி விட கிண்டி விட, ஏன்னா அது சிம்மில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அடி பிடிக்காத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து மெதுவாக சிம்மில் வச்சு நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து நம்ம கறி பிடிக்காம இருக்கும், அடி பிடிக்காம இருக்கும். அது டேஸ்ட்டும் இருக்கும். ஏன்னா அடி பிடிச்சதுன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால வந்து நீங்கள் இந்த மசாலாலாம் உள்ளுக்குள்ள இன்க்ரீடியன்ட்லாம் உள்ளே போயிட்டு ஒரு நல்ல ஒரு இளஞ்சிவப்பு ஒரு பக்குவம் வரும். அது வந்து எல்லாமே ட்ரைனஸும் இருக்கணும். அப்போதான் வந்து உங்களுக்கு வந்து கப்சா சோரோட மெயின் இது வந்து அந்த ட்ரைனஸ் தான் இருக்கணும். அதில் வந்து மசாலாவும் இருக்கணும். அதே மாதிரி ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து ட்ரையாக அந்த 65 லெவலுக்கும் ஆகிடக்கூடாது. ஸோ கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், இல்லை மசாலா இருக்கணும். ஏன்னா இந்த மசாலா தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கப்சா சோறுக்கு ரொம்ப டேஸ்டி கொடுக்குறது. அதனால் ரொம்பவும் ட்ரைனஸ் இல்லாத அந்த மசாலாவும் இருக்கணும். அதே மாதிரி எல்லா கறிக்குள்ளேயும் இந்த மசாலாலாம் உள்ளே போயிருக்கணும். சிம்லேயே நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கள். இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் உங்களுக்கு இப்படியே நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு 7 நிமிஷம் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த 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 ப்ரௌனிஷ் கலர் ஒன்று வரும். நல்லா பாருங்களேன், இங்கே பார்க்கும்போது பாருங்க, கொஞ்சம் அப்படியே ட்ரைனஸ் வரும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கொஞ்சம் ட்ரைனஸ் இருக்குது. இதை என்ன பண்ணணும்னா ட்ரைனஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் அப்புறமா எடுத்து வைக்கணும். இப்போ வந்து நீங்கள் ட்ரைனஸ் போதுமா இல்லையான்னு நீங்கள் பார்த்துங்க, செக் பண்ணி பார்க்கும்போது தெரியும். ஸோ அந்த மசாலாலாம் ஒரு பக்கம் க்ளீன் பண்ணி அழகாக எடுத்து வந்து ஸ்பூனில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து இன்னும் கூட ட்ரைனஸ் பாருங்கள். இப்போ இன்னும் ட்ரைனஸ் பத்தலை, அதனால தான் இன்னும் அடிஷ்னலாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் போகிறோம். இப்போ பாருங்களேன், கரெக்டாக அந்த எடுக்கிற மாதிரி ஒரு பதம் வந்துருச்சு, சாப்பிட்ற லெவலுக்கு ஒரு பதம் வந்துருச்சு. இதை வந்து செப்பரேட்டாக இன்னொரு ஒரு வெசல்ஸில் மாற்றிட்டு அதை செப்பரேட்டாக எடுத்து வைக்கணும். ஏன்னா அதுதான் அதோட ப்ராசஸ் வந்து இது ரெண்டாவது ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. அடுத்தது இதெல்லாம் ஒரு இடத்துல பார்த்துட்டு வச்சுருக்கோம். மூணாவது ப்ராசஸ்க்கு நம்ம வந்து இப்போ ரெடி ஆகிறோம். அந்த மூணாவது ப்ராசஸ் என்னென்னா, KAPSA SORU எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏற்கனவே தண்ணி தனியாக கறி ஒதுக்குன தண்ணியெல்லாம் இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம கேரட்டு கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கின கேரட் அதில் உள்ளே போட்டுட்டு நம்ம வந்து அடுத்து வந்து ஸ்ட்ரைட்டாகவே பார்த்துக்கலாம். அதில் ஏற்கனவே உப்பு சால்ட்லாம் இருக்கும். அதில் அதிகமாக நீங்கள் ஒன்றும் போட வேண்டியதில்லை, எல்லாமே அது எல்லா காம்பவுண்டும் அது கரெக்டாக இருக்கும் அதில். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து அடுத்து நீங்கள் வந்து போட வந்து வந்து கொஞ்சம் இது நீங்கள் பச்சை மிளகாய் வந்து ஆப்ஷனல் தான். இந்த பச்சை மிளகாய் ஆப்ஷனல் தான். பச்சை மிளகாய் ஒன்லி வாசனைக்காக தான் போடுறது, இது வந்து காரத்துக்காக இல்லை. அதனால வந்து நீங்கள் வந்து அதை எதுவுமே வந்து நறுக்க வேண்டாம் பச்சை மிளகாய். அப்புறம் நீங்கள் ரைஸ் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே 5 கப்பு போட்டிருக்கோம் இல்லையா, கிட்டத்தட்ட அது 1 கிலோ அளவு உள்ள அந்த அரிசி. இது வந்து ஒரு 5 பேர் சாப்பிடலாம். நான் நல்லா சாப்பிட்றவங்க ஒரு 5 பேர், 6 பேரும் சாப்பிடலாம். 1 கிலோ இந்த ரைஸுக்கு வந்து 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிடலாம், சரிங்களா? ஸோ அந்த மிளகாயை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி போட வேண்டாம், அப்படியே முழுசாக போடுங்க. இது ஒன்லி வாசனைக்காக தான், பச்சை மிளகாவோட வாசனை. இது வந்து கட்டாயம் இல்லை, வேணும்னா நீங்கள் போடலாம். நீங்கள் பட்டை லவங்கம், அதே மாதிரி பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நிச்சயமாக வந்து இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா உள்ளவங்க காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து இது வந்து இந்த காரத்தன்மை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தழையை வந்து நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருப்பீங்க, அதையும் இதில் போட்டு நீங்கள் உள்ளே நல்லா கலக்கி விட்ருங்க. உள்ளுக்குள்ளே ஸ்மாஷ் ஆகிற மாதிரி எல்லாமே பார்த்துக்கிறேங்க. இப்போ நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா இதுக்கு அப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா 2 முறை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுங்க, வேண்டாம்னா அதை அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கிடுங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மூடிடுங்க. நல்லா டைட்டாக காற்று வராத உள்ள இந்த மாதிரி ஒரு கர்ச்சிப்பு இது மாதிரி இருந்தாலும், இல்லைனாக்கா அந்த நீங்கள் அந்த கோதுமை மாவை வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் குழைச்சிட்டு அந்த ஓட்டையை நீங்கள் அடைச்சிங்கன்னா கூட அந்த ஓட்டையை வந்து அடைஞ்சு போயிடும். இப்போ நான் கர்ச்சிப்பே போதுமானது இருக்கிறதால நான் கர்ச்சிப்பு வச்சுருக்கேன் நான், ஓகேங்களா? ஸோ இதை அதாவது ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா KAPSA SORU வந்து உங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் நல்லா ஃப்ளோவாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த நெய்யெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ஃப்ளோவாக இருக்கும். ரொம்ப கொஞ்சம் ஸ்மெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து அந்த பாதாம் இல்லைன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வறுத்து வச்சுருப்போம் நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சது. அதை நீங்கள் அதில் போட்டு ஃபுல்லாக கிண்டிடுங்க. அப்புறம் வந்து சால்சா ஏற்கனவே போன பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சால்சாவும் தனியாக பண்ணி வச்சுருக்கோம், தனியாக கிரேவி. இது நார்மலாக வந்து இந்த வறுத்த கறியை வந்து நம்ம வந்து இந்த இந்த KAPSA சோறுல போட்டு தான் நம்ம எல்லாம் பண்ணுவாங்க. நான் தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறை இதை வந்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது, இதுவும் அதுவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.